சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மணமாலை கேட்டவர்க்கு மணவாழ்வு அமைத்திட மங்க மாலை எடுத்து தந்தாய். மழலை வரம் கேட்டவர்க்கு மங்காத புகழ் தரும் மழலையும் தான் கொடுத்தாய். வேலை என்றும் வீடென்றும் வேண்டி வரம் கேட்டவர்க்கு விரைவிலே தான் தருகுவாய். விலையொன்றும் கேட்காமல் மலை போன்ற நன்மை தரும் விந்தையை என்ன சொல்வேன். மாசியில் படைப்பு வரும், மறுபடியும் நல்ல பல மாற்றங்கள் வந்து சேரும். பேசி மகிழ பேரன்கள் பேத்தியுடன் பெண்மக்கள் பிரியமுடன் நாடி வருவார். நேசிக்கும் உன் படைப்பில் நெருங்கி வரும் உறவுகள் நெஞ்சொருக நிலைத்திருக்கும். உன் ஆசியில் புள்ளிகள் ஆனந்தம் பெருகட்டும் அக்கினியாத்தா உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தேர் போல குடும்பங்கள் சேர்த்துமே வைத்து நீ ஜெகம் போற்ற வாழ வைப்பாய். ஊர் போற்றி மெச்சவே ஒற்றுமையாக்கி நீ உள்ளங்கள் நெகிழ வைப்பாய். மனதிலே நினைப்பவர் மாபெரும் சக்தி பெற மாயங்கள் செய்திடுவாய். தனதென நினையாமல் தருகின்ற நல்லவரை தழைத்தோங்க செய்திடுவாய். உன்னரும் கருணையில் உள்ளம் நனைந்துமே உருகியே நிற்கிறோமே. என்னரும் தாயே நீ எழிற்கோலம் காட்டியே எங்களை ஆட்கொள்வாய். இன்று போல் என்றுமே இல்லங்கள் செழித்திட இன்னருள் புரிந்திடுவாய். கன்று போல் எங்களை காக்கின்ற தெய்வமே அக்கினியாத்தா உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.